அதிகமாக யோசிப்பது பற்றி பேசலாம். overthinking அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளோட மனச கம்ப்ளீட்டா ஆக்கிரமித்து நம்மள ரொம்ப சோர்வடைய செய்யும். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நான் கூட அப்படித்தாங்க இருந்தேன். நான் எல்லாத்த பத்தியும் ரொம்ப அதிகமா ஆழமா யோசிப்பேன். இது நடந்தா என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் என் தலையில ஓடிக்கொண்டே இருக்கும். நடக்கவே இல்லாத சில விஷயத்த உண்மை அப்படின்ற மாதிரி என்னோட மைண்ட் நினைச்சுக்கும். சில சமயம் யாரோ ஒருவர் என் மீது கோபமாக இருப்பதாக நான் என்ன நம்ப வைப்பேன். ஆனா உண்மையிலேயே அங்க எதுவுமே நடந்திருக்காது. இதிலிருந்து என்னங்க புரியுது? அதிகமாக யோசிப்பது நம்மளோட கட்டுப்பாட்டை மீறி நம்மளோட மன அமைதியை கடுமையாக பாதிக்கும். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அதை எப்படி நிறுத்துவது அப்படின்றத நான் கத்துக்கிட்டேன். இந்த வீடியோல நீங்க அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு கத்துக் கொடுக்க போறேன். வணக்கம், நான் உங்க நண்பன். எங்க சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம் இதுதான். நீங்க யாரு அப்படின்றது உங்களை தவிர யாருக்கும் முழுசா தெரியாது. வேற வேற மனுஷங்களோட மைண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேர்ஷன்ஸ்ல தான் உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும். அவங்க உங்களை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணா டசன்ட் சவுண்ட் லைக் மீ அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் என்னோட வீடியோவை பார்த்து ஆஹா சூப்பரா இருக்குது அப்படின்னா நினைக்கலாம். அதே நேரத்துல வேற ஒருத்தர் பார்த்து எனக்கு ஒன்னும் பிடிக்கல அப்படின்னு நினைக்கலாம். இந்த டிஃபரன்ஸ் எதுக்கு? Because ஒரு ஒருத்தரும் அவருடைய அனுபவங்கள் மற்றும் மனநிலையின் மூலமாக தான் விஷயங்களை பில்டர் செஞ்சு பார்ப்பாங்க. இத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஓவர் திங்க் பண்றத கொஞ்சம் கொஞ்சமா ஈஸியா குறைக்கலாம். எனக்கு வேலை செஞ்ச ஸ்ட்ராட்டஜிஸ் நான் உங்களுக்கு இப்ப தெரியப்படுத்த போறேன். ஓகே, முதலாவது உணர்வுகளை புரிந்து கொள்வது. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. ஒரே மனிதனை வெவ்வேறு நபர்களால் முற்றிலும் மாறுபட்ட வழிகளில் பார்க்க முடியுது. உதாரணமா உங்க அம்மாவை பத்தி யோசிச்சு பாருங்க. உங்களோட அம்மா எப்படிப்பட்டவர் என்று நான் உங்களிடம் கேட்டால் ஒரு டீட்டெயில்டான ஆன்சரை நீங்க எனக்கு கொடுப்பீங்க. இது எப்படின்னா, உங்களோட உறவின் அடிப்படையில நீங்க எனக்கு விரிவான பதில சொல்வீங்க. அதையே நான் உங்களோட உடன் பிறந்தவர்கிட்ட அதே கேள்வியை கேட்டா அவங்களோட விளக்கம் முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். எந்த ஒரு மனிதனையும் எடுத்துக்கோங்க, உண்மையிலேயே அந்த நபர் யார் அப்படின்றது அவங்கள தவிர யாருக்கும் தெரியாது. சில சமயம் சில பேருக்கு அவங்க யார் என்றது அவங்களுக்கே கூட முற்றிலும் தெரியாது. நாம ஒரு ஒருத்தரும் மத்தவங்கள உடனான நம்மளுடைய தனிப்பட்ட அனுபவங்களோட அடிப்படையில தான் ஒரு கருத்தை உருவாக்குறோம். அதனால தான் சில விஷயங்களை யோசிக்கிறது வேஸ்ட் தான். அவங்க ஏன் அப்படி செஞ்சாங்க, இந்த வேலை ஏன் நடக்கல, இந்த வேலை இந்த மாதிரி ஏன் நடக்கல அப்படின்றத பத்தியெல்லாம் யோசிச்சு யோசிச்சு டைம் தான் வேஸ்ட் ஆகும். எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது உண்மை சம்பவத்தை விட ஒரு டிஃப்ரெண்டான விஷயம்.
எது எப்படி அப்படின்றது கடவுளை தவிர யாருக்கும் தெரியாது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு இன்டர்வியூ போயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க நினைக்கலாம் நீங்க பர்ஃபார்ம் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. ஆனா இன்டர்வியூ எடுத்தவர் அவருடைய அனுபவத்தின்படி உங்களை பார்ப்பாரு, இல்லனா செலக்ட் பண்ணுவாரு. ஒருத்தவங்க நம்மள பத்தி நினைக்கிறது அவங்களோட பர்செப்ஷன் மட்டும்தான் அப்படின்ற விஷயமே நமக்கு ஒரு ஃப்ரீனஸ் கொடுக்கும். நம்ம அதை கண்ட்ரோல் செய்யவோ இல்லனா ப்ரெடிக்ட் பண்ணவோ தேவையே கிடையாது. இது எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் இல்லையா? அதிகமா யோசிக்கிறத கம்மி பண்ற இன்னொரு வழி வெளிப்படையா பேசிடுறது. என்னோட ஃப்ரெண்ட் சமீபத்துல நான் கொஞ்சம் கூட கவனிக்காத ஒரு விஷயத்த சுட்டி காட்டினார். உன்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, உன் மனசுல பட்டத டக்குன்னு நீ சொல்லிடுற அப்படின்றதுதான். பேசுறது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க தவிர்க்கிற ஒரு டூல். முரண்பாடான விஷயத்த யோசிக்கிறத விட பேசி புரிஞ்சுக்கிறது எவ்வளவோ நல்லது இல்லையா? நம்பர் 2, உங்க மன அமைதிக்காக பேசுங்க. ஏதாவது ஒரு விஷயம் என்னோட மனசை கஷ்டப்படுத்தும் போது நான் இப்படிதான் அதை ஹேண்டில் செய்வேன். அதை பத்தி உடனே பேசிடுவேன், இல்லனா கலந்த ஆலோசனை செய்வேன். உட்கார்ந்து யோசிச்சுட்டே இருக்கிறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? சிம்பிளா எனக்கு இந்த விஷயம் பிடிக்கல, இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அதை பத்தி உட்கார்ந்து ஓவர் திங்க் பண்ணிட்டு எரிச்சல் பட்டுட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். பேசி விட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் அந்த நொடியிலேயே முடிஞ்சிடும். இப்படி செஞ்சா பின்னாடி வரப்போற பெரிய சிக்கல்களை தடுக்கலாம் அப்படின்னு எனக்கு புரிஞ்சது. உங்களை காயப்படுத்துற அல்லது வருத்தப்படுத்துற விஷயங்கள் பற்றி நீங்க பேசாம இருக்கும்போது அது மறைஞ்சிட போறதில்ல. மாறாக அது காலப்போக்கில் பெருசாகி வெறுப்ப உண்டாக்கும். அப்படி அடைச்சு வச்ச பல விஷயங்கள் பெருசாகி ஒரு சின்ன விஷயத்துக்கு வெடிச்சிடும். அதனால்தான் எண்ணங்கள் வரும்போது அவற்றை வெளிப்படுத்துவத நான் ஒரு பழக்கமாக்கிட்டேன். என்னோட மூளை ஒரு மதிப்புமிக்க ரியல் எஸ்டேட். தீர்க்கப்படாத உணர்ச்சிகள் அல்லது அதிகப்படியான சிந்தனைகளால் அது குழப்பமாக இருக்க நான் அனுமதிக்க முடியாது. சிம்பிளா சொல்லப்போனா, நம்மளோட வீட்ல நம்ம குப்பை போடுவோமா? குப்பை தொட்டில தானே போயிட்டு குப்பை போடுவோம், அவ்வளவுதாங்க. சிம்பிள். அப்படி என்னோட மூளைய குப்பை தொட்டி மாதிரி ஆக்காமல் இருக்கிறது என்னோட வேலைக்கு மட்டும் இல்லாம அது என்னோட ஒட்டுமொத்த மன அமைதிக்கும் அவசியம். பிரச்சனைகளை உடனடியாக நிவர்த்தி செய்வதன் மூலம் கோபம் அல்லது வெறுப்பு இல்லாம தெளிவான மனசோட படுக்கைக்கு போக முடிகிறது. சண்டைகள் நீடிக்காது.
தீர்க்கப்படாத உணர்ச்சிகள் உங்களை பாடாப்படுத்தாது. இது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தால துன்பப்பட்டாலோ அல்லது புண்படுத்தப்பட்டாலோ, இது என்னை தொந்தரவு செய்த ஒரு விஷயம், அல்லது இது எனக்கு ஒரு விஷயம், அல்லது இது எனக்கு ஒரு எரிச்சலுக்கான ட்ரிகர் அப்படின்னு வாய் விட்டு சொல்ல பயப்பட வேண்டாம். உங்களோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதுல எந்த தவறும் இல்லை. நீங்க உங்களோட மனசுல இருக்கிறத வேறொருவருடன் பகிர்ந்து கொள்ள தயாராக இல்லை அப்படின்னா அதை பற்றி ஒரு டைரியில எழுத முயற்சிக்கவும். படுக்கைக்கு போவதற்கு முன்னாடி உங்களுடைய எண்ணங்கள் மற்றும் உங்கள் உணர்ச்சிகளை எழுதுங்க. மனசுல இருக்கிறதா பேப்பர்ல கொட்டிட்டா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட இமோஷன்ஸ ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம், ஒரு ஃப்ரீடம் தான் உங்களுக்கு வேணும். இப்படி செய்யறதுனால அது உங்களுக்கு கிடைக்கும். Okay.
Number 3, creative outlets for overthinking. Creative outlets அப்படின்னா என்னங்க? உங்களோட கிரியேட்டிவிட்டியை அப்படியே கொட்டிடுவது தான்.
மனசுல கசகசன்னு எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும்போது அந்த எண்ண ஓட்டத்தை பெயிண்டிங் செஞ்சோ, ஸ்கெட்சிங் செஞ்சோ, ரைட்டிங் செஞ்சோ, இல்லனா ஏதாவது கிராஃப்ட் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சோ வெளியேற்றலாம். நம்மளோட கோல் என்ன? நமக்கு வந்த அந்த ஃபீலிங்ஸை நம்ம தலைக்குள்ள இருந்து வெளியேற்றணும், அவ்வளவுதான். வெளியேற்றதுக்கான ஒரு வழிதான் இது. ஆனா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த தூண்டுதல் இல்ல overthinking, பயம் இதெல்லாம் உண்மையிலேயே எங்கிருந்து உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. அதிகமாக சிந்திப்பது பெரும்பாலும் பயத்தில இருந்து தான் உருவாகிறது. நடக்காத இல்லனா ஒருபோதும் நடக்கவே போகாத ஒரு விஷயத்தை தான் பயமா நாம கற்பனை செஞ்சுக்கிறோம். உதாரணத்துக்கு ஒருவர் உங்களுக்கு விரைவாக ரிப்ளை அனுப்பல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட மனசு இப்போ கற்பனை வளத்தை ஆரம்பிக்கும். அவர்களுக்கு என்ன பிடிக்கல, இல்லனா அவங்க என்ன விட்டு பிரிஞ்சு போக போறாங்க, அப்படி போறாங்க, அப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்க மனசுல வரும். இந்த கற்பனை விஷயத்த உங்க மனசுக்குள்ள நீங்களே வரவழைச்சிட்டு உங்களை நீங்களே உணர்ச்சி ரீதியா நாசமாக்கிக்கிறீங்க. இது ஏன் நடக்குது? பெரும்பாலும் அட்டாச்மெண்ட் ஃபியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆழமான பிரச்சனையோட தொடர்புடையதுதான் இந்த விஷயம். உங்களோட கடந்த காலத்துல உங்களுக்கு பிடிச்ச ஒருவர் உங்களை கைவிட்டிருக்கலாம், இல்லனா உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்கலாம். அதனாலதானோ என்னமோ ஒரு சின்ன தாமதமான ஒரு பதில் கூட உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியுது. எங்க நம்மள விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு நம்ம மைண்ட் யோசிக்க வைக்குது. இது ஆக்சுவலா பழைய பயத்தை தூண்டுது. இந்த சேம் சிச்சுவேஷன் தான் வேலைக்கு நம்மளை யாராவது செலக்ட் பண்ணல அப்படின்ற பட்சத்துல வருது. எதுக்காக நம்மளுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது? வெறும் இன்டர்வியூவர் நம்மள வேண்டாம்னு சொன்னது மட்டும் இல்ல,
அப்படி சொல்றதுனால நமக்குள்ள வேலிடேஷன் இஷ்யூஸ தூண்டுது. நமக்கு நாலு பேரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்றத யோசிக்க வைக்குது. இது நம்மளோட மதிப்ப கேள்விக்குள்ளாகும். அமைதியா யோசிச்சு பாருங்களேன். ஒருபடி பின்னாடி போய் என்னதான் நடக்குது அப்படின்றத ஆராய்ந்து பாருங்களேன். இந்த எண்ணங்களை தூண்டுற உண்மையான பயம் என்ன? இதோ ஒரு பிராக்டிக்கல் டிப் உங்களுக்காக கொடுக்கறேன். உணர்வுகள்ல இல்ல உண்மைகளை கவனத்தை செலுத்துங்க. உங்க உணர்ச்சிகளை கண்டுக்காம விடாம சிச்சுவேஷன்ஸ ஒரு அப்ஜெக்டிவ் மைண்ட் செட்டோட பாருங்க.
ஒருத்தங்க நம்மளுக்கு உடனே பதில் சொல்லலையா, மேபி அவங்க பிஸியா இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. வேலையில நீங்க செலக்ட் ஆகலையா, அது நீங்க திறமையானவர் இல்ல அப்படின்றதுக்காக இல்ல. மேபி வேற ஒருத்தர் நம்மளை விட பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதனால அவருக்கு அந்த வேலை கிடைச்சிருக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. உங்களை எது ட்ரிகர் செய்வது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலும், யதார்த்த சூழ்நிலைகளை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலும் அதிகப்படியான சிந்தனை, கன்ஃபியூஷன் உங்களுக்கு வராது. மனசுக்குள்ள திரும்பியும் மன அமைதி வர ஆரம்பித்துவிடும். ஓகே, நம்பர் 4, வாழ்க்கைய எம்ப்ரேஸ் செய்யுங்க. உங்களை நீங்களே நம்புங்க. ஓவர் திங்க் பண்றது நம்மள ரொம்ப டயர்ட் ஆகும். பட் உண்மை என்னன்னா, என்னதான் யோசிச்சு யோசிச்சு டயர்ட் ஆனாலும் எந்த ஒரு சொல்யூஷனுமே கிடைக்காது. என்ன ஓட்டம் உங்க மனசுக்குள்ள நடக்கும்போது உங்களை நீங்களே ஸ்டாப் செஞ்சு, இந்த எண்ணங்கள் உண்மைகளை அடிப்படையாக கொண்டதா இல்லனா வெறும் உணர்ச்சிகளை அடிப்படையாக கொண்டதா அப்படின்னு கேளுங்க. பெரும்பாலும் ஃபேக்ட்ஸோட அடிப்படையில இல்லாம பயத்தோட அடிப்படையில தான் இருக்கும். அத நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. இது எப்படி ஈஸியா நம்ம ஹேண்டில் பண்றது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது எதிர்மறை எண்ணங்கள் உங்க மனசுக்குள்ள வரும்போது அத ஒரு பபிள் மாதிரி நினைச்சுக்கோங்க. சின்ன வயசுல நம்ம எல்லாம் சோப் பபிள்ஸோட விளையாண்டிருக்கோம் இல்லையா? சோப்போட நுரை வரும்போது அதை பபுளாக்கி அதை ஊதி அதை உடைச்சு அப்படின்னு அந்த பபிள்ஸை நீங்க நினைச்சுக்கோங்க. எதிர்மறை எண்ணங்கள் உங்க மனசுல வரும்போது அதை பபிள்ஸ் மாதிரி நினைச்சுக்கிட்டு அதை உங்க விரலால உடைக்கிற மாதிரி யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு ஒரு நெகட்டிவ் தாட்டை நீங்க மைண்ட் அளவுல உடைச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த ஓவர் திங்க் பண்ற ஒரு விஷயம் உங்க மனசுல நடக்கவே நடக்காது. What if அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் உண்மை இல்லை. இது நடந்திருக்கலாமோ, இப்படி நடக்குமோ, அப்படி ஆயிடுமோ, இதெல்லாம் உண்மை இல்லை. இந்த நிகழ்காலம்தான் உண்மை. மணிகணக்கா நாள் கணக்கா உட்கார்ந்து யோசிக்கிறதுனால எந்த நடந்த விஷயமும் மாறப்போறதில்ல.
எந்த நடக்கப் போற விஷயமும் மாறப்போவதில்லை. உங்களுக்கு வெறும் அன்னெசரி ஸ்ட்ரெஸ் தான் கிடைக்கும். ஸோ நம்மளோட எனர்ஜியை சொல்யூஷன்ஸ் பக்கம் திருப்பணும். சவால்கள் எழுதும்போது இதற்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்கணும். வாழ்க்கையில ஜெயிச்சவங்க, வெற்றிகரமான மக்கள் வந்து பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைகள்ல கவனத்தை செலுத்துறது இல்ல, அந்த பிரச்சனைகளை சமாளிச்சு அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுல கவனத்தை செலுத்துவாங்க.
எப்பவுமே உதவி கேட்க தயங்காதுங்க. ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டு போவது பலவீனத்தை காட்டுற அடையாளம் இல்ல, அது தைரியத்திற்கான அடையாளம். அது ஒரு நண்பராக இருந்தாலும் சரி, குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, அல்லது நம்மளுடைய வேலை செய்யற ஒரு கலீகா இருந்தாலும் சரி. பெரும்பாலான மக்கள் நம்ம நினைச்சதை விட உதவுறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஆதரவு கேட்கறது வலிமையையும் சுய விழிப்புணர்வையும் காட்டுகிறது. அது மட்டும் இல்லாம வளர்ச்சி நோக்கி ஒரு படி நம்ம ஏறுவதற்கு உதவி செய்து. ஓவர் திங்கிங் பண்ணும்போது ஒரு சின்ன விஷயத்த நீங்க செய்யுங்க. அது நம்மள டயர்ட் ஆகுது இல்லையா? சோ ஒரு நைட் தூக்கத்துக்கு அப்புறம் அந்த விஷயத்தை யோசிக்கலாம் அப்படின்னு மைண்டை செட் பண்ணிக்கோங்க. இல்லன்னா ஒரு வாக்கிங் போயிட்டு வரலாம். இல்லன்னா கொஞ்ச நேரம் ஒரு 5-10 நிமிஷம் டீப் பிரீத்திங் பண்ணப்புறம் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கோங்க. யோகா, தியானம் இல்ல நாம இயற்கையில் நேரத்தை செலவிடுவது மன அமைதிக்கு ஒரு ஹெல்ப்பா இருக்கும். அதனால நம்ம மனசு சீக்கிரமா ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செய்யும். மனசுல இன்னொரு விஷயத்த நல்லா டீப்பா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. என்னன்னா வாழ்க்கை நம்ம திட்டமிட்டபடி நடக்காது. சம்டைம்ஸ் வாழ்க்கையில் நடக்கிற பல பிரச்சனைகள் தானாகவே சரியாயிடும். நான் என் வாழ்க்கைய திரும்பி பார்க்கும்போது நான் கத்துக்கிட்ட எல்லா பாடங்களும், குறிப்பாக கடினமான பாடங்கள் அனைத்தும் இன்று நான் யார் அப்படின்றத எனக்கு காட்டின. ஏதாவது ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆலையா, யாராவது நமக்கு செட் ஆகலையா அப்படின்னா நம்மளோட வாழ்க்கைக்கு அதுதான் பெஸ்ட் அப்படின்றத நம்ம கடவுளோ இல்ல பிரபஞ்சமும் காட்டுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நாம நல்லது பண்ணும்போது நம்மள கடவுள் ஒரு போதும் கைவிடப் போவதில்லை இல்லையா? இத நீங்க ஆணித்தனமா நம்பணும். எது நடக்கப் போதோ அதை கண்ட்ரோல் பண்ண நம்ம ட்ரை பண்றதுக்கு பதிலா இந்த விஷயம் நமக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்னு விட்டுறது ரொம்பவே நல்லது. நிராகரிப்பு உங்களோட மதிப்பை வரையறுக்காது. அது உங்களை உண்மையிலேயே உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நோக்கி திருப்பிவிடும். எல்லாரும் உங்களை விரும்ப மாட்டாங்க. ஒவ்வொரு வாய்ப்பும் உங்களுடையதா இருக்காது. ஆனா
உங்களுக்குன்னு எழுதப்பட்டது உங்களை தேடி வரும்.
சோ மத்தவங்களோட உங்களை ஒப்பிட்டு பார்க்குற வேலைய விட்டுருங்க. அது உங்களுக்கு இருக்கிற கொஞ்ச நெஞ்ச சந்தோஷத்தையும் திருடிடும். சமூக ஊடகங்கள் நம்மளோட வாழ்க்கைய மற்றவங்களோட கம்பேர் செஞ்சு பார்க்கறது தான் ஈஸி ஆக்குது. ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க ஆன்லைன்ல பார்க்கறது பெரும்பாலும் அந்த மனுஷனோட பெஸ்ட் டைமை மட்டும்தான் காட்டுகுது. அவங்களோட கஷ்டத்தை அவங்க காட்டுறதில்ல. பெரும்பாலும் நடக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான உண்மைதான் இது. அதனால உங்க சொந்த பாதையில கவனத்தை செலுத்துங்க. உங்களிடம் உள்ளவற்றுக்கு நன்றி சொல்லுங்க. எப்பவுமே அந்த பக்கத்துல இருக்கிற புல்லு பச்சையாதான் தெரியும். ஆனா உண்மையிலே பச்சையாதான் இருக்கா அப்படின்றத நம்ம அந்த பக்கம் போகும்போதுதான் நமக்கு தெரிய வரும். உங்களை நீங்க நம்புங்க. உங்களோட தோல்விகள், நிராகரிப்புகள் அது எல்லாத்தையும் மறந்துருங்க. நெகட்டிவ் தாட்ஸ வெளியேற்றுங்க. நீங்க திறமையானவர், சிறந்த விஷயங்களுக்கு தகுதியானவர். அதை தினமும் உங்களுக்கு உறுதிப்படுத்திக் கொண்டே இருங்க. வாழ்க்கை என்பது பெர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்ல, நம்ம ட்ரை பண்ணக்கூடியது. அந்த ட்ரை பண்ணி தோத்து ஜெயிக்கிற ஒரு ப்ராசஸ், அவ்வளோதான். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம ஜெயிச்சிருவோம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. இது உங்களுக்கு சில விஷயங்களை எடுத்துக்காட்டி இருக்கும் அப்படின்னும் மன அமைதியை அளித்திருக்கும் அப்படின்றதையும் நான் நம்புறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வீடியோ நீங்க பார்த்ததுக்கு ஒரு ரீசன் இருக்கு. உங்க வாழ்க்கையில நீங்க மாத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுல வேலை செய்யுங்க, பெஸ்டா மாறி வாங்க. திரும்பியும் சந்திப்போம்.